வணக்கம், நான் உங்கள் லட்சுமி கடாட்சியம் சாந்தா. அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சியம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப நல்ல பதிவு, முக்கியமான பதிவு. நம்ம அன்றாடம் நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பதிவு தான். அதை நம்ம கடைபிடிச்சிட்டு தான் இருக்கோம். ஆன்மீக தகவல். ஆன்மீகம் தகவல் நானே ரொம்ப வந்து பெருசா ஏதோ சொல்ல போறாங்கன்னு பயப்படாதீங்க. நம்ம லைஃப்ல தினமும் நம்ம செஞ்சுட்டே தான் இருக்கோம். ஏன்னா நம்ம இந்தியாவில பிறந்திருக்கோம் இல்லையா? நம்ம அம்மா அப்பா நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இதை நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா நான் அதை நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம். சில நேரத்துல ப்ராப்பரா செய்யறது கிடையாது, அவ்வளவுதான். அதை வந்து நம்ம எப்படி செஞ்சுட்டு அது என்னென்ன விஷயங்கள்ட்டு ஆன்மீக தகவல்ல வந்து நிறைய இருக்கு. அதனால அன்றாடம் நம்ம கொஞ்சம் முக்கியமா இதெல்லாம் செஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருப்போம், ஹாப்பியா இருப்போம்னா கண்டிப்பா அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். ஓகே, காலையில எந்திரிச்சோன்னு என்ன செய்யலாம்? காலையில எந்திரிச்சோன்னையும் ரொம்பவே சிம்பிள் தான். காலையில நம்ம எல்லாருமே சொல்லுவோம், ஏதாவது சாமி பேர் சொல்லணும் அப்படிங்கிற பழக்கம். அப்பனே முருகா, எந்திரிக்கிறப்பே நிறைய பேர் சொல்லுவோம், அப்பனே முருகா, சமயபுரத்தாயே, மகமாயே, வீரம்மா, நமக்கு பிடிச்ச வந்து இஷ்ட தெய்வங்கள்ல முருகா, ஆஹ் சிவனே இப்படின்னு எல்லாம் சொல்லி கூப்பிட்டுறோம். காலையில எந்திரிக்கிறப்ப நம்ம சொல்லிட்டு எந்திரிப்போம், முக்கால்வாசி பேர் அப்படி செய்வோம். ஆனா கண்டிப்பா அதை வந்து சொல்றது நல்ல விஷயம். காலையில எந்திரிச்சனையும் ஒரு இறைவனுடைய பேரை, சாமி பேரை சொல்லணும். நான் சாமியோட நாமத்தை உச்சரித்தா ரொம்பவே நல்லது நடக்கும். அதே போல காலையில வந்து முழிக்கிறது சொல்லுவாங்க. இன்னைக்கு யாரும் மூஞ்சில முழிச்சனு தெரியலப்பா, ரொம்ப நல்லா ஹாப்பியா இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஒரு சில நேரத்துல அதே சமயத்துல இன்னைக்கு முழிச்ச மூஞ்சே சரியில்லை, என்னமோ மாதிரி இருக்கு, இன்னைக்கு டேஸே சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா முழிக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனாலதான் அம்மா அப்பாலாம் சொல்லுவாங்க, ஆஹ் போய் ச சாமி படத்தை பார்த்துட்டு போ, கண்ணாடியை பாரும்பாங்க. அதெல்லாம் மிக முக்கியம். ஓகே, என்னென்ன அப்படி முழிக்கலாம்னா, முகம் பார்க்கும் கண்ணாடியில முழிக்கலாம். அதே போல நமது உள்ளங்கையில மகாலட்சுமி இருக்கனால மகாலட்சுமி முகத்துல முழிக்கலாம். டக்குன்னு நம்ம உள்ளங்கை இருக்கும். கோவில் முழிக்கலாம். கோபுர கோபுர தரிசனம் ரொம்பவே சிறந்தது. பசுவோடு சேர்ந்த கன்று, பசும் புல்தரை, வண்ண வண்ண பூக்கள், மேகங்கள் சூழ்ந்த மலைகள், சாமி படங்கள். இதெல்லாம் நான் எங்க போவேன், எங்கெல்லாம் மேகங்கள் சூழ்ந்த காலையில இருந்துச்சு, இதெல்லாம் படங்களா இருந்தா கூட பார்க்கலாம். சந் சந்தர்ப்பத்துல நம்ம டூர் போன இடத்துல அந்த மாதிரி எல்லாம் அமைஞ்சா கூட பார்க்கலாம். வீட்டுல சாமி படங்கள் கண்டிப்பா இருக்கும். நம்ம உள்ளங்கை நம்ம கிட்ட கண்டிப்பா இருந்துட்டு தான் இருக்கும். அந்த உள்ளங்கை தேய்ச்சி பார்க்கலாம். முகம் பார்க்கும் கண்ணாடி படுத்து படுத்து எந்திரிச்சோன்னையும் பாக்குற மாதிரி இருந்தா அதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தோம்னா அன்னைக்கு நடத்துற எல்லா விஷயங்களும் வெற்றியா இருக்கும். இது வந்து அதாவது வந்து சில விஷயங்கள் நம்ம ப்ராப்பரா செய்யாம இருந்தா மிகப்பெரிய தடைகள்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை ப்ராப்பரா நம்ம செய்வோம்.
ஏசி ஆஃப் பண்ணிடுற, சவுண்டு குறை குறைன்னு வரப்போகுது. ஓகேங்களா? இந்த ஒரு விஷயம் மிக முக்கியம். காலையில எந்திரிக்கிறது மிக முக்கியம். அதே போல பெண்கள் பெண்களா இருக்க சாமி அறைக்கு போறோம். போறப்ப கண்டிப்பா திலகம் வச்சுட்டு போகணும். அதாவது நெத்தியில பொட்டு வச்சுட்டு போகணும். நான் வந்து வழக்கம் போல எல்லாரும் நம்ம ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி தான் இன்னைக்கு வச்சிருக்கேன். ஸ்டிக்கர் போட்டு வச்சிருக்கேன், லேசாக சந்தனம் வச்சு குங்குமம் வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு தான் திலகமோ பொட்டு வச்சுட்டு தான் போகணும் பூஜை அறைக்குங்கிறது ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பொட்டு வைக்காம நம்ம போகக்கூடாது. அதே போல ஈர துணியோட போகக்கூடாது. பெண்கள் இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் ஈர துணியோட பூஜை அறைக்கு போகக்கூடாது. சாமி விளக்கரை ஏத்துறதை பத்தி நிறைய பதிவுல சொல்லியிருக்கோம். இருந்தாலும் ஒரு ஒன்று ரெண்டு விடுபட்டதை சொல்லிடலாம். சாமி விளக்கு ஏத்துறப்ப நெருப்பெட்டியில ஏத்துறோம் இல்லையா, பக்கத்துல இருக்க விளக்குல எடுத்து ஏற்றக்கூடாது. மிக முக்கியமா கோயிலுங்களுக்கு போனோம்னா யாராவது விளக்கு ஏற்றி வச்சிருந்தாங்கன்னா அந்த விளக்கு எடுத்து நம்ம விளக்கு ஏற்றக்கூடாது. நெருப்பட்டி வச்சுக்கணும். அங்க பயன்படுத்திய நெருப்பட்டியை கூட நம்ம பயன்படுத்த வேண்டாம். நமக்குன்னு ஒரு நெருப்பட்டி வச்சுப்போம். அதுதான் ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? நீங்க கோயிலுக்கு போகணும் விளக்கி போடணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பா விளக்கு ஏத்துறதுக்கு கண்டிப்பா எண்ணெய் திரி வாங்கிடும், நெருப்பட்டியும் நம்ம வாங்கிட்டு போயிடணும். கண்டிப்பா இதை ஞாபகத்துல வச்சு செய்யணும். இதை நம்ம இப்ப கொஞ்சம் கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய இப்ப வந்து ஆன்மீகத்தகவல் வந்து நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், அதை தெரிஞ்சுக்கிட்டு செய்யறோம். தெரியாதவங்களுக்கு இன்னொரு தடவை ஞாபகப்படுத்தியாச்சு. ஓகேங்களா? அது செய்யணும். விளக்கேத்துறப்ப நிறைய விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி பெண்களுக்கான குறிப்புகள்ல பார்த்துட்டோம், அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பெண்கள்ன்றப்போ இன்னொரு மிக முக்கியமா பெண்கள் வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய் இதெல்லாம் உடைக்கக்கூடாது. பூசணிக்காய் உடைப்பாங்க இல்லையா, அதை உடைக்கக்கூடாது. பரங்கிக்காவை கூட அம்மா வந்து கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய காய் இருக்கா அதை கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல கர்ப்பிணி பெண்கள்னா தேங்காய் உடைக்கக்கூடாது. தேங்காய் உடைக்கிற இடத்துல கூட இருக்கக்கூடாது. அதனால வந்து அது தெரிஞ்சு நம்ம ஆஹ் நடந்துக்கிட்டா ரொம்ப நல்லது. அதே போல கோயிலுக்கெல்லாம் போறப்ப சிதறி தேங்காய் உடைப்பாங்க. அந்த இடத்துல கூட கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த பக்கம் வேற சன்னதியில வந்துடணும். இது தெரிஞ்சு நம்ம செய்யணும். மூணு முக்கியமான. இன்னொன்று வந்து இந்த பதிவுல ஒரு புது வார்த்தை, ஆனா பழமையான விஷயம், நிறைய நம்ம தெரிஞ்ச விஷயம்தான். காய்ந்த மலர்கள், பூஜைக்கு முத நாள் பயன்படுத்த மலர்கள் வந்து நம்ம வந்து என்ன செய்யணும், காய்ந்த மலர்களுக்கு பேர் என்ன, நிர்மால்யம். இந்த நிர்மால்யத்தை கண் நம்ம அப்படியே கீழே மேலெல்லாம் போடாம காலில் எதுவும் மிதிப்படாம தொட்டு கும்பிட்டுட்டு அதை ஒரு தாம்பாளத்திலேயோ ஒரு ஏதாவது ஒரு கூடையிலேயோ வச்சு நீரோடையில சேர்த்துடணும். நீரோடையில நமக்கு சேர்க்க முடியல, தினம் தினம் நீரோடைக்கு நம்ம எங்க போவோம்னா செடிகள் இருந்தா வீட்டுல வந்து தெய்வீகமிக்க செடிகள் நிறைய இருக்கும், செம்பருத்தி பூ இந்த மாதிரி செடிகள் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நம்ம போட்டுடலாம். அது ரொம்பவே நல்லது. நீரோடை இருந்தா சேர்த்துருங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி போட்டுடுங்க. இது வந்து இதுக்கு பேர் வந்து நிர்மால்யம். நிர்மால்யம்னா ரொம்ப ஏதோ புது விஷயம் போல இருக்கு, அதெல்லாம் கிடையாது. அதே போல இன்னொரு வார்த்தை சொல்லிடுறேன், துவாதசனதரிசனம். இப்படி இப்படின்னா என்ன, என்னமோ துவாதசன தரிசனம்னு சொல்றாங்களே என்ன அப்படின்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம அதை உள்ளங்கையை இப்படி தேய்ச்சிட்டு பார்க்குறோம் இல்லையா, இந்த வலது கையை பார்க்கணும் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இல்லை மகாலட்சுமி இருக்கான். இந்த தரிசனத்துக்கு பேர் தான் துவாதசனதரிசனம். இப்படி பார்த்துட்டு தேய்ச்சோம்னா துவாதசனதரிசனம். இந்த தரிசனம் பார்த்தோம்னா அன்னைக்கு முழுதும் ரொம்பவே சிறப்பா இருப்போம். இது வந்து ஆன்மீகத்துல நம்ம சில வார்த்தைகள் தான் மாறி இருக்கு. ஆனா விஷயங்கள்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் செய்வோம், சில நாட்கள்ல மறந்துடுவோம், அவ்வளவுதான். இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம், கடைபிடிச்சிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க, நிறைய விஷயங்களை, சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அதே போல ஓம் ஓம் மந்திரம், ஓம் என்ற மந்திரம் ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம், எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். ஓம்ன்ட்டு நிறைய பாடல்கள் ஓம் சொல்லிதான் ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, இப்படி நிறைய ஓம்ங்கிற வார்த்தை நம்ம பயன்படுத்துறது உண்டு. இந்த ஓம் என்ற மந்திரத்தை பத்மாசனத்துல உட்கார்ந்து பூஜையில நம்ம சொன்னோம்னா நம்முடைய வினை பயனும், அதாவது நோய்களும், எந்த விதமான நோய்களும் நெருங்கவே நெருங்காது. அதனால ஓம்ங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம், ஆனா மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இது எளிமையா எல்லாருமே சொல்ல முடியும். எப்ப வந்து நமக்கு கிடை டைம் இருக்குதோ அப்ப நம்ம சொல்லுவோம். இன்னும் ஒரு மிக முக்கியமா விஷ்ணு பகவானை வழிபட்டுட்டு போறப்ப கையில ஒரு துளசி எடுத்துட்டு போங்க. ஏன்னா துளசி, அந்த துளசியோட சக்தி என்னன்னா நம்ம விஷ்ணு பகவானே கூட வர்ற மாதிரி நம்ம போற காரியம் வெற்றி அடையும். அப்ப துளசி கையில இருந்துச்சுன்னா விஷ்ணு பகவானே கூட வர்ற மாதிரி தன்னுடைய பக்தர்களுக்கு விஷ்ணு பகவான் கூட வந்து அருள் புரிவார். அதனால கண்டிப்பா போற காரியம் வெற்றி அடையும். எந்த காரியத்துக்காக போகணும், மிக முக்கியமா ஒரு காரியம் வெற்றி அடையணும், அந்த மாதிரி போறப்ப கையில துளசி வச்சுக்கோங்க. அதே போல விஷ்ணு பகவானை வழிபடுறவங்க வீட்டுல சுப்பிரபாதம் கண்டிப்பா கேட்பாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சுப்பிரபாதம் நம்ம கேட்போம். சுப்பிரபாதத்தை இந்த காலையில தான் கேட்கணும், சா மாலை வேளையில கேட்கக்கூடாது. நேரம் இல்லை, மத்தியானத்துல கேட்கலாமா, பன்னெண்டு மணிக்கு கேட்கலாமா, இல்லை ரெண்டு மணிக்கு கேட்கலாமா, நான் சாயங்காலத்தை வந்து கேட்கலாமான்னா கண்டிப்பா அது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அதனால காலையில முடிஞ்ச வரையிலும் சுப்பிரபாதம் வீட்டுல போடுறது ரொம்பவே நல்லது. காலையில கேட்கறது ரொம்பவே நல்லது. இதை தெரிஞ்ச முடிஞ்ச வரையும் காலையில கேட்போம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். இதெல்லாம் தான் ஆன்மீக தகவல்ல நிறைய இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல் இருந்து இருக்கு. நம்ம சில சிலவற்றை கையாண்டுட்டு இருக்கோம், சிலவற்றை அப்படியே தெரியாம விட்டுட்டு இருக்கோம். இதனால நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து நமக்கு கிடைக்கிற நன்மைகள் குறைஞ்சிருது. மிக முக்கியமா ஒரு விஷயம், பெண்கள் பெண்கள் வந்து கையில வளையல் போட்டிருந்தாவே எந்த ஒரு கெட்ட சக்தியும் கிட்ட நெருங்காதும்பாங்க. அதனால கைகள்ல முடிஞ்ச வரையிலும் ஒரு கண்ணாடி வளையல், அது பிளெயின் வளையல்லாம் போட்டால் ரொம்ப அழகா தெரியும். ஆஹ் சின்ன வயசு பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப பிளெயின் வளையல்லாம் போட்டோம்னா சில ட்ரெஸ்க்கு ரொம்ப அழகா இருக்கும். நீங்களே பாருங்க, வந்து சில விஷயம் சில இதெல்லாம் மேக்கப் பண்ணியிருக்கப்ப பாருங்க, பிளெயின் வளையல் நல்லா இவ்வளோ தூரம் போடுறப்போ அழகா இருப்போம், அழகா தெரியும். அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அணியிறப்போ இந்த கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. கண்ணாடி வளையல் போடுறப்போ ரொம்ப விசேஷம். கையில் மெஹந்தி வச்சுக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். மெஹந்தி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா வந்து கையில் காசு இருந்துகிட்டே இருக்கும். மெஹந்தி அடிக்கடி வச்சுக்கோங்க. கால் வந்து உள்ளுக்குள்ள மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே நுழையிறப்பே ஒரு மகாலட்சுமியோ நுழையிற மாதிரி பெண்கள் இருந்தாவே அந்த வீடு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால காலில் வந்து மெஹந்தி டிசைன் டிசைனாக வைக்கலாம், அழகழகாக வைக்கலாம். இன்னைக்கு வந்து மாடர்ன் ட்ரெஸ்க்கும் மெஹந்தி வைக்கிற அளவுக்கு டிசைன்ஸ் வந்துருச்சு. அதனால மாடர்ன் ட்ரெஸ்க்கும் தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். கொலுசு போட்டால் இருந்தால் கூட பெண்களுக்கு வந்து ஒரு நல்லா இருக்கும். வீடு வந்து மங்களகரமாக இருக்கும். பெண்கள் மங்களகரமாக இருக்க வீட்லேயே வீடு சந்தோஷமாக இருக்கும். நல்ல அந்த வீடே ஹாப்பியாக இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை மாதிரி நடந்துக்கலாம். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ஈர துணியோட போய் பூஜை அறைக்குள்ளே போகக்கூடாது. ஈர துணியோட போனது ரொம்பவே வேண்டாத வேலை. அதே போல் ஆண்கள் வந்து தேய்த்த ஆடைகள் போட்டுக்கிட்டு போகக்கூடாது. சில கோயிலில் கூட அதனால தான் வேஸ்ட் மட்டும் கட்டிட்டு வாங்க, மேலாடை போட்டுட்டு வரக்கூடாது. டவ அதாவது சாமி கும்பிட்றப்ப துண்டை மேலே போடக்கூடாது, இடுப்பில் தான் கட்டணும். அதெல்லாம் நிறைய கோயில்களில் பின்பற்றுறாங்க. மேலாடை போடாமல் கூட சில கோயிலில் விடுவாங்க. அப்போ தான் ஆண்களை விடுவாங்க. பெண்கள் வந்து ஈர துணியை போடக்கூடாது. தலையை சொட்ட சொட்ட போய் வந்து அவசரத்தில் போய் தலையை முடிஞ்ச வாக்கில் போய் விளக்கேற்றக்கூடாது பூஜை அறையில். இந்த சின்ன விஷயங்களை மட்டும் நம்ம தொடர்ந்து நல்லபடியாக பயன்படுத்திட்டு வருவோம். நிறைய வந்து ஆன்மீக தகவல் ஒன் நிறைய இருக்குது. வெள்ளி செவ்வாய் என்னென்ன நிறையா செய்யணும் அதெல்லாம் இருக்குது. அதனால் இந்த வீடியோ வந்து மிக முக்கியமாக ஓம் நிர்மால்யம் அப்புறம் துவாதசனதரிசனம் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் சாதாரண வார் வார்த்தைகள் மட்டும்தான் கொஞ்சம் புதுசாக இருக்குது, மற்றபடி சாதாரண விஷயங்கள் தான். ஆன்மீகங்கிறது வந்து நம்ம வந்து செய்ய கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து அவங்க முகத்துலேயே ஒரு ஒரு தெய்வீக கலை இருக்கும். ஏன்னா இவங்க வந்து கடைபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆன்மீகத்தை வந்து கடைபிடிக்கிறவங்க முகத்தில் ஒரு தெய்வீக கலை, ஒரு வந்து லட்சுமி கடாட்சியம், செல்வ வளம் எல்லாம் நல்லாவே தெரியும். அதை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க, நம்ம முகத்துலேயும் அந்த தெய்வீக கலை எல்லாமே வரும், வந்துடும். நீங்களே செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதன்படி செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல முக்கியமான ஆன்மீக தகவலோடு பார்க்கலாம். மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நம்ம பார்க்கலாம். நன்றி.